வணக்கம் நண்பர்களே. இன்று இந்த நன்னாளில், இந்த பொன்னாளில் இறைவனருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது வளர்ந்து வரும் விஞ்ஞானம் உங்களுக்கே தெரியும். நம் சகோதரர்களுக்கும் பெரியோர்களுக்கும் சகோதரிகளுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் இந்த விஞ்ஞானம் என்னவென்று தெரியும். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த விஞ்ஞானம் என்பது எவ்வாறு நாம் ஒரு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்று கேட்டால், எல்லாமே ஒரு கணிதம். இந்த கணித முறையில்தான் நாம் இன்று விஞ்ஞானத்தை முன்னே முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். விஞ்ஞானத்தில் இதை ஆரம்ப காலகட்டத்தில் கணித மேதை ராமானுஜர் அவர்கள் பல சூத்திரங்களை, கணிதத்தை அவர் புஸ்தகங்களாக நமக்கு கொடுத்துவிட்டு, எழுதி வைத்து நம்மளுக்கு கொடுத்து விட்டு சென்றார் கணித மேதை ராமானுஜர். அவர் எழுதிய அந்த சூத்திரங்களும் அந்த கணிதங்களுமே இன்று நாசா விஞ்ஞான கூடத்திலும் இஸ்ரோ இந்தியாவில் உள்ள விஞ்ஞான கூடத்திலும் அதை பயன்படுத்துவதாக அறிகிறோம். எவ்வளவு வருடங்களுக்கு முன்பாக, பல வருடங்களுக்கு முன்பாகவே அவர் இன்று நாம் கண்டுபிடிக்கின்ற ஒவ்வொரு விஞ்ஞான முறையில் செயல்படுகின்ற ஒவ்வொரு துறையிலும் முன்னேறி கொண்டிருக்கின்ற எதுவாக இருந்தாலும் அந்த கணிதம் என்ற ஒன்று இருக்கிறது. அது இல்லாமல் அடுத்த தலைமுறையிற்கு வளர்ச்சி பாதையை நாம் விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்க முடியாது. அதை அவர் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். அதே போன்றுதான் ஜோதிடத்துறையிலும் ஒரு கணிதம் என்பது ஒன்று உள்ளது. இன்று அலைபேசியில் மக்கள் அனைவரும் கையில் வைத்திருக்கின்றார்கள். பூமியின் எடை எவ்வளவு, சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம், பூமி எவ்வாறு சீவர் சூரியனை சுற்றுகின்றது, இந்த சூரியனிலிருந்து சனி குரு என்ற கிரகம் எவ்வளவு தூரத்தில் உள்ளது, அதனுடைய அளவு என்ன, சூரியனுடைய விட்டம் என்ன, பூமி எப்படி இருக்கும், இதையெல்லாம் அறிந்து கொண்டு அறிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே இது போன்ற விஷயங்களை முன்பு அறிவது கஷ்டம். இப்பொழுது நாம் இந்த அலைபேசியிலேயே நாம் எல்லாம் பார்த்து விடலாம். அந்த அளவுக்கு முன்னேற்றமான பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அதே போன்றுதான் ஜோதிடமும், அதுவும் ஒரு கணிதமே. சூரியனிலிருந்து பார்த்தால் பூமி ஒரு கடுகளவு தான் தெரியும். நூத்தி இருபது கோடி மைலுக்கு அப்பால் உள்ள சூரியனின் வெப்பம் நமக்கு தாங்க முடியவில்லை. யோசித்து பாருங்கள். அப்படி என்றால் சூரியனுக்கு பக்கத்தில் புதன் என்ற கிரகம், சுக்கிரன் என்ற கிரகம் இருக்கும். அது ராசி கட்டத்தில் சூரியன் பக்கத்திலே புதனும் சுக்கிரன் வந்து கொண்டே இருப்பார்கள். அடுத்து செவ்வாய், பூமி, செவ்வாய் என்று வரிசையாக நவக்கோள்கள் வரும். இந்த ஏழு கோள்களும். இந்த நிழல் கிரகம் என்பது ராகு கேது. இதை ஒரு கணித முறையில்தான் நாம் முன்னோர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கின்றார்கள் இந்த ராசி கட்டத்தை. அப்படி நம்முடைய சித்தர்களும் ஞானிகளும் பல பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பால் நமக்கு வடிவமைத்து கொடுத்தது. அவர்கள் கூறினார்கள், கடகராசியில் நீர் ராசி என்று சொல்லிவிட்டு போனார்கள். அப்படி என்றால் கடகராசி என்பது சந்திரனுடைய ராசி. நண்பர்களே, இந்த சமயம் இந்த நாளில் நீங்கள் இதை பார்க்கும்போது யோசித்து பாருங்கள். இங்கே நீர் உள்ளது என்று நாசா விஞ்ஞானம் கண்டுபிடித்ததாக கூறுகின்றார்கள். நம் முன்னோர்கள் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கண்டுபிடித்து விட்டு சென்று விட்டார்கள், சொல்லி விட்டு விட்டார்கள். அப்படி என்றால் அவர்கள் ஏரோப்ளேனில் போனார்களா, ராக்கெட்டில் போனார்களா? யோசித்து பாருங்கள். அன்று எதுவுமே இல்லை. ஏனென்றால் அவர் இருந்த இடத்திலிருந்தே அவருடைய ஆன்மா சென்று வந்தது. அதை நாமும் செய்ய முடியும் என்று எழுதி வைத்து விட்டார்கள். நாம் அதை விட்டு விட்டோம். இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கணித தத்துவத்தின் அடிப்படையில் தான் ஜோதிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கணிதத்தை எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டே வருகிறார்கள் என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். அதன்படி அந்த கணிதத்தில் எண்ணற்ற நட்சத்திரங்கள் இந்த உலகில் இருந்தாலும் கூட கண்ணுக்கு தெரியாமல், கண்ணுக்கு தெரிந்தும் இந்த பூமியில் அண்டம் காண முடியாத அளவுக்கு இருக்கிறது. அதில் பல நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த நட்சத்திரங்கள் ஒளி வீசுகின்றன. அந்த நட்சத்திரங்கள் ஒளி நம் கோள்களுக்கு வருகின்றன. அந்த கோள்கள் அந்த ஒளியின் ஆற்றலை பெற்று அதனுடைய தத்துவத்தையும் அதனுடைய காரகங்களையும் பெற்று அந்த கோள்கள் சந்திரனுக்கு வழங்குகின்றன. அந்த சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையில் நாம் பிறக்கும் இடத்திலிருக்கு எவ்வளவு தூரத்தில் எந்தெந்த கோள்கள் இருக்கின்றன என்ற கணித முறையில் அதனுடைய ஒளி ஆற்றலை, நட்சத்திரங்களின் ஆற்றலை கிரகம் பெற்று கிரகம் சந்திரனுக்கு கொடுத்து அந்த சந்திரன் நம்மளுக்கு தசா புத்தி என்ற முறையை நமக்கு கற்பித்து சென்றார்கள் சித்தர்களும் ஞானிகளும். இன்று அந்த நட்சத்திரமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நட்சத்திரம் என்பது இல்லை என்றால் கிரகம் இல்லை. ஏனென்றால் கிரகத்திற்கு வேலை நட்சத்திரம் இருந்தால்தான் கிரகங்கள் செயல்படுத்த முடியும். இந்த நட்சத்திரங்களின் ஒளி ஆற்றல்கள் பெற்றுதான் நமக்கு பூமி எல்லாம் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சரியாக சுற்றி சுற்றி கொண்டிருக்கிறது. பூமியை சுற்றுவதற்கு எந்த ராடும் இல்லை. ஒரு ஃபேன் சுற்றுவதற்கு நடுவில் ராடு இருக்கிறது, அதை பிடித்துக் கொள்ள தேவையான இடம் இருக்கிறது. ஆனால் பூமியை யாராவது பிடித்துக் கொண்டிருக்கிறார்களா? அந்த விட்டத்தில் ஏதாவது இருக்கிறதா? தனியாக தான் சுற்றி வருகிறது பாருங்கள். இப்படி இருக்கும்போது இது எல்லாம் சிறு சிந்தித்து பார்த்தால் எவ்வளவு தூரம் நம்முடைய விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, கணித முறைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இந்த நட்சத்திரம் எவ்வளவு உண்மை என்பது நமக்கு தெரியும். ஏனென்றால் பல எண் பல ஆயிரம் நட்சத்திரங்கள் இருந்தாலும் நம் முன்னோர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை வரையறுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் எல்லா செயல்களும் நடக்கிறது. அது கிரகங்கள் வாயிலாக வந்து அந்த கிரகங்கள் சந்திரனுக்கு கொடுத்து சந்திரன் நம்ம ஆட்டி வைக்கிறார். இதைத்தான் விதி, மதி, கெதி என்கிறோம். ஆதலால் இந்த நட்சத்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மேலும் இந்த கணிதம் எவ்வளவு முக்கியமானது என்பதை பற்றி மக்களும் ஜோதிடர்களும் எல்லோரும் தெரிந்து வைப்பது நல்லது. தயவு செய்து இதை கவனமாக பாருங்கள். இப்பொழுது பாவமுனை என்றால் என்ன என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இந்த பாவமுனை என்பது சாதாரணமாக இது மேசம், ரிஷபம், மிதுனம் என்று பன்னிரண்டு ராசி. இந்த பன்னிரண்டு ராசியிலும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்ற நட்சத்திரம் உள்ளது. இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்ற நட்சத்திரம் என்பது பன்னிரண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் மூன்று ராசி, நாலு பாதம் அஸ்வினி, பரணி நான்கு பாதம், கார்த்திகை ஒரு பாதம் இருக்கிறது நண்பர்களே. இப்பொழுது இந்த அஸ்வினி என்ற நட்சத்திரம் கேது என்ற அஸ்வினி நட்சத்திரத்தை கேது என்ற கிரகம் அதன் ஆற்றலை பெற்று பரணி என்ற நட்சத்திரம் சுக்கிரன் என்ற கிரகம் ஆற்றலை பெற்று, கார்த்திகை என்ற நட்சத்திரத்தின் ஆற்றலை சூரியன் பெற்று நமக்கு வழங்குகிறது. அது எவ்வாறு வழங்குகிறது? இந்த கேது நட்சத்திரம், அந்த கேது என்ற கிரகம் இந்த அஸ்வினியை தான் கேது நட்சத்திரம் என்று கூறுகிறோம், உபநட்சத்திரம் என்று கூறுகின்றோம். இதைத்தான் திசை புத்தி என்று அழைக்கப்படுகிறது. கேது கேதுவின் உபநட்சத்திரம், கேது சுக்கிரனின் உபநட்சத்திரம், கேது சூரியனின் உபநட்சத்திரம், கேது சந்திரனின் உபநட்சத்திரம், கேது செவ்வாயின் உபநட்சத்திரம், கேது ராகுவின் உபநட்சத்திரம், கேது குருவின் உபநட்சத்திரம், கேது சனியின் உபநட்சத்திரம். இந்த வரிசையாக இந்த உபநட்சத்திரங்கள். இப்பொழுது இந்த கேது என்ற நட்சத்திரம் உங்களுக்கு ஒருவர் பிறக்கும் போது ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் அவருடைய தன்மை வேலை செய்யும். ஏனென்றால் லக்னம் இரண்டு மணி நேரம் அல்லவா? இந்த இரண்டு மணி நேரம் என்பது நூத்தி இருபது நிமிடம். அந்த நூத்தி இருபது நிமிடம் என்பது ஒரு நட்சத்திரம் பதிமூணு புள்ளி இருபது டிகிரிக்கு ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பிறக்கும் குழந்தைகளுக்கு அனைவருக்கும் கேது நட்சத்திரமாக அமையும். இந்த அஸ்வினி என்பது நட்சத்திரமாக அமையும். ஆனால் அதில் ஒன்பது மணிக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பித்தால் ஒன்பது இருபதுக்கு செவ்வாயின் உபநட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும். இதைத்தான் கணிதம் என்று கூறப்படுகிறது. இந்த கணிதத்தை எல்லோரும் எடுத்துக்கொள்ளாமல் கிரகங்களை மட்டும் எடுத்து சொல்லுகின்றார்கள் பலன். எவ்வளவு எந்த வகையில் உண்மை என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இந்த கணித முறையில் ஒன்பது மணிக்கு இந்த கேதுவின் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை, ஒன்பது இருபதுக்கு பிறக்கும் குழந்தை ஒன்பது மணிக்கு கேதுவின் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இருந்தால் அது செவ்வாயுடைய உபநட்சத்திரத்தில் ஒன்பது இருபது ஒன்பது மணி இருபது நிமிடம் ஆகிவிடும். அந்த ஒன்பது நிமிடம் ஒன்பது மணி இருபது நிமிடம் என்பது அந்த குழந்தைக்கு இந்த லக்ன நட்சத்திரம் லக்ன நட்சத்திரம் ஆகிறது, உப நட்சத்திரம் செவ்வாய் ஆகிறது. இப்பொழுது பல பதிவுகளை போட்டுள்ளேன். அதில் பாவ புத்திநாதன் பாவ புத்திநாதன் என்று கூறுகிறேன். ஒரு சிலர்கள் ஒரு சிலர் எனக்கு புரியவில்லை என்று கமெண்டில் கூறுகின்றார்கள். அவர்களுக்காக இந்த பதிவை சொல்கின்றேன் நண்பர்களே. இந்த செவ்வாய் என்பது இந்த லக்னத்திற்கு உப நட்சத்திரமாக வருகிறது. இதே எவ்வாறு கேது இந்த கேது என்ற கிரகங்கள் ஒன்பது உபநட்சத்திரம் உள்ளது, சுக்கிரன் ஒன்பது உபநட்சத்திரம் உள்ளது, கார்த்திகை என்ற சூரியன் மூன்று நான்கு உபநட்சத்திரம் உள்ளதோ, இதே போன்று இங்கு மீதி இருக்கும் கார்த்திகை உபநட்சத்திரங்கள் இருக்கின்றன, ரோகிணியில் ஒன்பது உபநட்சத்திரங்கள் இருக்கின்றன, மிருகசீரத்தில் இருக்கின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் உபநட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த உபநட்சத்திரங்கள் இதே போன்றுதான் வரும்.
அது போர்டில் எழுதி போட இடம் இல்லை. அப்படி என்றால் இதே செவ்வாய் என்ற உபநட்சத்திரம் அவர்கள் பிறக்கும் போது எந்த பாவத்தில் செவ்வாய் என்ற உபநட்சத்திரம் வருகிறதோ அந்த பாவமும் லக்ன பாவமும் ஒன்று. இதைத்தான் பாவ புத்திநாதன் என்று கூறுகிறோம். இப்ப குறிப்பாக லக்னத்தில் செவ்வாய் என்ற உபநட்சத்திரம் நமக்கு இப்ப அமைந்திருக்கிறது இந்த குழந்தைக்கு. அதே செவ்வாய் உபநட்சத்திரம் ஏழாம் பாவத்தில், இது ஏழாம் பாவம், இது ஏழாம் பாவத்தில் செவ்வாய் என்ற உபநட்சத்திரம் அமைந்து அமைந்திருக்கிறது என்றால் ஒன்றாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் இந்த செவ்வாய் என்ற லக்ன பாவமுனை, அதாவது லக்ன பாவ புத்திநாதன் என்று அழைப்போம் செவ்வாய். அப்படி என்றால் ஒருவருக்கு அந்த ஒன்பது மணி இருபது நிமிடம் பிறக்கும் போது செவ்வாய்தான் லக்ன பாவ புத்திநாதன் என்று நாம் கணக்கிட்டு எடுக்கிறோம். இந்த செவ்வாய் இவருக்கு என்ன செய்வார்? ஏனென்றால் செவ்வாய் என்ற கிரகம் ஒன்றாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் புத்திநாதனாக வருகின்றார். அப்படி என்றால் இந்த ஜாதகர் செவ்வாயின் காரகங்கள் முரட்டுத்தனம், மனோதைரியம் போன்ற குணங்கள் இருக்கும். அந்த செவ்வாய் ஒன்று ஏழாம் பாவத்திற்கு புத்திநாதனாக வருவதால் அவர் அவருக்கு அவருக்கு சரிசமமான நண்பர்களுடன் பழகுவது என்ற பாவகாரங்களை பாவகார காரகங்கள் என்று உள்ளது. ஒன்றாம் பாவகாரகம் ஏழாம் பாவகாரகம் என்பது அவர் சரிசமமான நபர்களோடு பழகுவது, எல்லோரும் சந்தோஷமாக இனிமையாக பழகுவது, இது போன்ற பரஸ்பரமாக பழகிக்கொள்வது, எல்லோரையும் அனுசரித்து செல்வது, சமுதாயத்தில் அன் அனுசரணையாக செல்வது, இது போன்ற விஷயங்களை அனைத்தையும் இந்த ஒன்று ஏழாம் பாவம் வழங்குகிறது நண்பர்களே. இப்படி ஒரு உபநட்சத்திரம் செவ்வாய், அதுவே லக்ன பாவ முனை. பாவமுனை என்றால் என்ன அப்படி என்றால் அந்த குழந்தை பிறந்த செவ்வாயின் உபநட்சத்திரம், அப்படி என்றால் லக்ன பாவமுனை செவ்வாய், அந்த லக்ன பாவ புத்திநாதன் என்று இதை அழைக்கின்றோம். அதே ஏழாம் பாவத்திலும் செவ்வாய் அமைந்தால் அந்த பிறந்த நேரத்திற்கு ஒன்று ஏழாம் பாவ புத்திநாதன் என்று அழைக்கிறோம் நண்பர்களே. ஒன்று ஏழாம் பாவ புத்திநாதன் புத்திநாதன் என்று அழைக்கிறோம். இதைத்தான் கணிதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கணித முறையில் பன்னிரண்டு பாவங்களுக்கும் உங்களுக்கு இது போன்று ஒரு உபநட்சத்திரங்கள் அமையும். அந்த உபநட்சத்திரங்களின் தொடர்பு எந்தெந்த பாவத்திற்கு அமைகிறதோ அதை பொறுத்தே அவர்கள் வாழ்க்கையின் விதி நிர்ணயிக்கப்படுகிறது. இப்பொழுது இந்த பாவம் என்பது ஒன்று, இதுதான் பாவம். வீடு என்பது மேசம், இது மேச வீடு, மேசம். இது இந்த இந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், அதனால் இங்கே செவ்வாய் என்று போட்டிருக்கு. இது தசா என்றால் அஸ்வினி, நட்சத்திரத்தில் கேது திசை ஆரம்பம் இந்த ஜாதகருக்கு. புத்தி என்பது செவ்வாய் புத்தி ஆரம்பம், அந்தரம் என்பது குரு. இந்த அஸ்வினி என்ற நட்சத்திரம் ஆற்றலை கேது பெற்று கேது திசை செவ்வாய் புத்தி குரு அந்தரத்தில் இந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த புத்திநாதன் என்பது செவ்வாய். அதைத்தான் லக்ன பாவ புத்திநாதன், ஏழாம் பாவ புத்திநாதன் என்று அழைக்கிறோம் நண்பர்களே. இதுதான் லக்னத்திற்கு பாவ முனை. இதே போன்று பன்னிரண்டு பாவங்களுக்கும் எந்த இடத்தில் இந்த பாவ முனைகள் ஆரம்பமாகின்றதோ அந்த ஆரம்பம் லக்னத்திலிருந்து இரண்டாம் பாவத்தில் வரை எந்த நட்சத்திரங்கள் உபநட்சத்திரங்கள் இருக்கின்றதோ, அதே போன்று மூன்றாம் பாவத்திலிருந்து நான்காம் பாவம் வரை எந்தெந்த நட்சத்திரம் உபநட்சத்திரங்கள் இருக்கின்றதோ, இது போன்று பன்னிரண்டு பாவங்களுக்கும் வரக்கூடிய உபநட்சத்திரம் பாவமுனை ஆரம்ப புள்ளி என்று அர்த்தம். ஒரு லக்ன ஆரம்ப புள்ளி இது செவ்வாய் வைத்திருக்கின்றார். இதைத்தான் பாவ புத்திநாதன் என்று அழைக்கின்றோம் நண்பர்களே. இதுதான் பாவமுனை என்றால் என்ன என்பதற்கான விளக்கம். இதுதான் கணித முறை. இந்த கணித முறையில்தான் இன்று பரிணாம வளர்ச்சி அடைந்து நாம் அதை பலன்களை சொல்வதற்கு ஐயா குருநாதர் பாஸ்கரன் அவர்கள் அதற்கு முன்பாகவும் இதை கண்டுபிடித்தவர்கள் இருக்கின்றார்கள். ஐயா குருநாதன் பாஸ்கரன் அவர்கள் பன்னிரண்டு பாவங்களும் இப்படி வேலை செய்யும், பாவம் இல்லை என்றால் சோரம் போய்விடும் ஜாதகம் என்று பாவம் பன்னிரண்டு பாவத்திற்கு காரகங்களை கொடுத்து அந்த ஒவ்வொரு கிரகங்களும் பன்னிரண்டு பாவ காரங்களுக்கு கிரகங்களை கொடுத்து இன்று ஜோதிடத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவதற்காக பாடுபட்டு எல்லோருக்கும் கற்பித்துக் கொடுத்திருக்கின்றார். அதை பயின்ற மாணவன் நான் ஒருவன். எனக்கு தெரிந்தவற்றை உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். சந்தேகம் ஏதாவது இருந்தால் கேளுங்கள், இதற்கு பதிலளிக்கின்றேன். இந்த கணித முறையை மட்டும் மறந்து விடாதீர்கள். நட்சத்திரம் இல்லை என்றால் கிரகங்களுக்கு வேலை இல்லை. கிரகங்களே நட்சத்திரத்தை, நட்சத்திரங்களே கிரகங்களை தன் வசம் ஆட்டி படைக்கிறது. அந்த கிரகங்களுடைய பிரதிபலிப்பு சந்திரனுக்கு வருகிறது. அந்த சந்திரன் தசாபுத்தியாக நம்மளுக்கு நம்மை ஆளுகின்றார் என்பதுதான் உண்மை நண்பர்களே. அடுத்த பதிவில் பார்ப்போம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் தலை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.